நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டபுள் டக்கர் ஃப்ளைட்டோ ஒரு காலத்தில் அற்புதமான டெக்னாலஜியாக பார்க்கப்பட்டுச்சு. ஸோ இந்த ஃப்ளைட்டில் ஐநூறுலேருந்து எண்ணூற்றி ஐம்பது பேர் இந்த ரெண்டு டெக்கர் சேர்த்து ட்ராவல் பண்ணலாம். இன்றைக்கி வரைக்கும் ஒரு full dub double decker flight அப்படின்னா ஒரே ஒரு மாடல் ஃப்ளைட் தான், அது A three eighty தான். ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சில் Airbus நிறுவனம் இந்த A three eighty மாடலை கொண்டு வராங்க. அண்டு இதுதான் வான்வெளி இண்டஸ்ட்ரியோட ஃப்யூச்சர் அப்படிலாம் அந்த காலத்தில் பேசப்பட்டுச்சு. ஆனால் ஒரு பதிமூணு வருஷம் கழித்து Airbus நிறுவனம் இந்த ப்ராஜெக்டையே கம்ப்ளீட்டாக இழுத்து மூடுறாங்க. ஸோ என்ன நடந்திருக்கும், எதனால் இந்த ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆச்சு, இதெல்லாத்தையும் பற்றி இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil podcast. இப்போ இந்த பெரிய பெரிய மாடல் ஃப்ளைட்ஸ் அப்படின்றது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலேயே ஒரு பெரிய ஜம்போ ஜெட் இருந்துச்சு. அதுதான் அமெரிக்கா கம்பெனியான போயிங்கோட செவன் ஃபோர் செவன் மாடல். இப்போ இது ஃபுல்லாக டபுள் டக்கர் ஃப்ளைட்டாக இருக்காது. முன்னாடி போர்ஷன் பார்த்திங்கன்னா அப்பர் டெக் லோயர் டெக் இருக்கும், பின்னாடியும் ஒரு நார்மல் ஃப்ளைட் மாதிரி இருக்கும். இதை குயின் ஆஃப் ஸ்கைஸும் சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இது செம ஹிட்டும் ஆகுது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் போயிங்க்கு எதிராக இன்னொரு ஒரு கம்பெனி களம் இறங்குறாங்க. அதுதான் யூரோப்பியன் கம்பெனியான Airbus நிறுவனம். இப்போ Airbus இனிஷியலாக சின்ன சின்ன மாடல் ஃப்ளைட்ஸாக உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த செவன் ஃபோர் செவனுக்கு எதிராக இன்னொரு ஒரு மாடலை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. ஸோ ரெண்டாயிரத்தில் இந்த Airbus த்ரீ எயிட்டி ப்ராஜெக்டை பற்றி அறிவிக்கிறாங்க. அண்டு இதுதான் உலகத்தோட ஒரு பெரிய பேசஞ்சர் ஃப்ளைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ப்ராஜெக்டை ரெண்டாயிரத்தில் அறிவிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தில் அறிவித்த அந்த டைம்லேயோ ஏர் ட்ராவலும் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்த ஒரு தருணம். ஸோ இப்போ இந்த A three eighty எப்படி யூஸ் பண்ணலான்ற கான்செப்டில் இருந்தாங்கன்னா, A three eighty ஒரு பெரிய ஃப்ளைட்டு. அப்போ ரெண்டு பெரிய நகரங்களை கனெக்ட் பண்ணுறதுக்கு A three eighty use பண்ணுவாங்க. அப்புறம் அங்கேருந்து மற்ற நகரங்களுக்கு போகிறதுக்கு மற்ற மாடல் ஃப்ளைட்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்றது ஐடியா. ஸோ உதாரணத்துக்கு இப்போ தமிழ்நாட்டில் A three eighty model flight வாங்குறாங்கன்னா, சென்னையிலேருந்து இப்போ ஜெர்மனி போகிறதுக்கோ ஃப்ரான்ஸ் போகிறதுக்கோ A three eighty flight use பண்ணுவாங்க. அப்புறம் சென்னைக்கு வரதுக்கு மற்ற மாடல் ஃப்ளைட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி இங்கேருந்து ஜெர்மனி போகிற மக்கள் எல்லாருமே சென்னை வந்து சேர்ந்து, அதுக்கப்புறம் சென்னையிலேருந்து ஜெர்மனிக்கு எல்லாரும் ஒன்றா A three eighty flight மூலமாக ட்ராவல் பண்ணி போவாங்க. ஸோ இதில் ஹப்பாக இருக்கிறது பார்த்திங்கன்னா சென்னை. இதுதான் ஹப் அண்ட் ஸ்போக் மாடல். இது ரெண்டாயிரத்தில் நல்லாவே பாப்புலராக இருந்துச்சு. ஸோ உதாரணத்துக்கு இப்போ இந்தியாவிலேருந்து நம்ம அமெரிக்கா இல்லை யூரோப் போகணுன்னா ஒன்று பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விருப்பப்படுவோம், இல்லாட்டியும் எமிரேட்ஸ், இல்லாட்டியும் லுஃப்தான்சா. ஸோ இந்த ரெண்டாயிரத்தில் இந்த ப்ராஜெக்ட் அறிவித்தப்ப Singapore Airlines, Emirates, Air France இவங்க எல்லாருமே இந்த ப்ராஜெக்ட்டுக்கு விருப்பம் தெரிவித்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சில் இவங்க அவங்களுடைய மொதல் மாடல் ஃப்ளைட்டை வெளிக்கொண்டு வராங்க. இது ஏர் ட்ராவலர்ஸ் மத்தியில் ஒரு பெரிய செலிப்ரேஷனாகவே பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா ஃப்ளைட்டுக்குள்ளேயே பார் இருக்குது, அப்புறம் பெட்ரூம் ஃபெசிலிட்டி, அது போக ஒரு ப்ரைவேட் ஷவர், இதெல்லாமே வச்சுருக்காங்க.
இதெல்லாம் இதுக்கு முன்னாடி ஃப்ளைட்டில் பார்த்ததே கிடையாது. ஸோ மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஆர்வத்தையே கொண்டு வந்துச்சு இந்த மாடல் ஃப்ளைட்டு. ஆனால் அதுக்கப்புறமே நிறைய பிரச்சனைகளாக கிளம்புது. ஸோ மொதல் இது என்னென்னா, இந்த ஃப்ளைட்டுக்கு உண்டான அந்த டிசைன் அண்ட் ரிசர்ச்சுக்கு Airbus செலவு பண்ணதோ பார்த்திங்கன்னா பதினாலு பில்லியன் யூரோ. ஸோ ஒரு Airbus A three எயிட்டியோட செலவு ஐநூறு மில்லியன் யூரோ. ஸோ இவங்க என்ன எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு இருபது வருஷத்தில் அட்லீஸ்ட் ஒரு ஆயிரத்தி இரநூறு ஃப்ளைட் விற்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரியாலிட்டியோ இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ஃப்ளைட்டு தான் விற்றுருக்கு. ஸோ அதுவே ஒரு பெரிய லாஸ் ஏற்பட்டுச்சு. ஸோ ரெண்டாவதோ இந்த மாடலை யூஸ் பண்ண ஏர்லைன் கம்பெனிக்கு போகலாம். ஸோ இது ஒரு பெரிய ஃப்ளைட்னால ரெண்டு என்ஜின் பத்தாது, நாலு என்ஜின் தேவை. அப்போ நாலு என்ஜின் யூஸ் பண்ணும்போது அது அந்தளவுக்கு ஃபியூவல் எஃபிஷியண்ட்டாக இருக்காது. ஸோ இதே இது உங்களுடைய ஏ த்ரீ ஃபிஃப்டி மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு என்ஜின் தான் யூஸ் பண்ணுவாங்க. அது நல்ல ஃபியூவல் எஃபிஷியண்ட்டாக இருக்கும், ஆனால் கெப்பாசிட்டி கம்மி. ஸோ இந்த A three eighty model flights பெரும்பாலும் இப்போ இதில் வருமானம் பார்க்கணும் அப்படின்னா அட்லீஸ்ட் எண்பது பர்சன்டேஜ் சீட்ஸ் ஃபில் ஆகணும். ஸோ அப்போது இது ஒரு பெரிய ஃப்ளைட்டு, சீட்ஸும் ஜாஸ்தி. அப்போ எல்லா நாளும் எல்லா ஏர்லைன் கம்பெனிக்கும் இது ஃபில் ஆகுமா அப்படின்னு கேட்டால் அது சாத்தியமாக சாத்தியம் இல்லாத ஒரு விஷயந்தான். அடுத்ததாக இதோடைய மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு. இது ஒரு பெரிய ஃப்ளைட்னால மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டும் ஜாஸ்தியாக இருக்கும், அப்புறம் நாட்களும் நிறையா எடுக்கும். ஸோ நாளடைவில் என்ன பண்ணுறாங்க இந்த ஏர்லைன் கம்பெனிலாம், இந்த நாலு என்ஜின் மாடலை விட்டுட்டு ரெண்டு என்ஜின் மாடலான ஏ த்ரீ ஃபிஃப்டி போயிங்கோட செவன் எயிட் செவனுக்கு ப்ரிஃபர் பண்ண ஆரம்பித்தாங்க. இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, இந்த ஏ த்ரீ எயிட்டி மாடல் ஃப்ளைட்டை எல்லா ஏர்போர்ட்லேயும் ரன் பண்ண முடியாது. இதுக்குன்னு ப்ராப்பரான ரன்வே அண்ட் ப்ராப்பர் கேட் இருக்கணும். ஸோ இது செலக்டட் ஏர்போர்ட்ஸில் தான் இந்த ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. இதனாலேயே வந்து ரெஸ்ட்ரிக்டடாக தான் சில ஏர்போர்ட்ஸில் ரன் பண்ண முடியும். உதாரணத்துக்கு சென்னையில் ஏ த்ரீ எயிட்டி மாடல் ஃப்ளைட்ஸ்லாம் ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது. ஸோ இதெல்லாம் போக இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு பெரிய சேஞ்ச் நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு இங்கேருந்து நம்ம ஃபாரின் போகணுன்னா ஒன்று சென்னை இல்லை பெங்களூர் வந்து போகிற மாதிரி இருக்கும். அப்போது அமெரிக்காவுக்கு அந்த காலத்துலலாம் அமெரிக்கா இல்லை யூரோப் போகணுன்னா டைரக்ட் ஃப்ளைட்ஸும் ரொம்பவே கம்மி. அதே இது இப்போ பார்த்தோன்னா பெங்களூர்லேருந்து ஜப்பான், அமெரிக்கா, நெதர்லாண்ட்ஸ், ஃப்ரான்ஸ் இது எல்லாத்துக்குமே டைரக்ட் ஃப்ளைட்ஸ் இருக்குது. ஆனால் அந்த டைமில் டெல்லி இல்லை மும்பை போனால் தான் டைரக்ட் ஃப்ளைட்டே இருக்கும். ஸோ அப்போ அந்த ஹப் அண்ட் ஸ்போக் மாடல் இப்போதைக்கு கம்மியாகி பாயிண்ட் டு பாயிண்ட் கனெக்டிவிட்டி ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதாவது A three eighty model usage கம்மியாகி A three fifty and Boeing seven eight seven மாடலுக்கு இது ஈஸி ஆயிடுச்சு. ஸோ இப்படி இண்டஸ்ட்ரியே பாயிண்ட் டு பாயிண்ட் கனெக்டிவிட்டிக்கு மூவ் ஆகிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரே ஒரு ஏர்லைன் கம்பெனி இன்றைக்கி வரைக்கும் ஹப் அண்ட் ஸ்போக் மாடலில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு அப்படின்னா அது Emirates மட்டும்தான். அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் Airbus-க்கு இந்த ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக எந்தவித ஆர்டர்ஸும் வரலை. சரி பேசாமல் க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஆனால் எமிரேட்ஸ்க்கோ இந்த ஹப் அண்ட் ஸ்போக் மாடல் நல்லாவே ரன் ஆகிட்டு இருக்குது. அப்போ எப்படியாவது இவங்களை அந்த ப்ராஜெக்டை கண்டினியூ பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஸோ கொடுத்த ஆர்டரை விட எக்ஸ்ட்ராவாக ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணுறாங்க. பட் இவங்களை தவிர்த்து வேறு எந்த ஏர்லைன் கம்பெனியும் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணல. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த ப்ராஜெக்டை க்ளோஸ் பண்ணுறாங்க. அண்ட் Emirates கிட்ட இந்த நீங்கள் கொடுத்த ஆர்டர்ஸ்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துறோம் அப்படின்னும் சொல்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்களுடைய கடைசி A three eighty model ஃப்ளைட்டை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அப்போ அந்த சிஇஓ என்ன சொல்கிறாருன்னா, நம்ம இன்றைக்கி பார்க்குறது ஃபோர் இன்ஜின் ஏர்க்ராஃப்ட் மாடலோட முடிவு தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இது உண்மைதான் ஒரு வகையில். ஏன்னா போயிங்கோட ஃபோர் இன்ஜின் ஏர்க்ராஃப்ட் மாடல் எதுனா செவன் ஃபோர் செவன், அந்த ப்ராஜெக்டையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் இதெல்லாமே ஒரு காலத்தில் நல்லா ஓடின மாடல்ஸ் தான். இன்றைக்கி இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரை ஃபியூல் எஃபிஷியன்ட் வெஹிக்கிள்ஸ்க்கு தான் டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ஏ த்ரீ எயிட்டியை பொறுத்தவரை ஒரு நல்ல இன்ஜினியரிங் மார்வல், ஆனால் ஒரு கமர்ஷியல் ஃபெயிலியர். அவங்க ஃபெயிலியர் ஆனதுக்கு ரீசனும் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியில் சேஞ்ச் நடந்தது. அதுக்கப்புறம் அவங்களுடைய ஓன் ஏ த்ரீ ஃபிஃப்டி மாடலே ஏ த்ரீ எயிட்டியோட டிமாண்டையும் தூக்கி சாப்பிட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்றைக்கும் நம்ம இந்த ஏ த்ரீ எயிட்டி மாடல்ஸ் பறக்கிறத பார்க்கலாம். இன்னும் ஒரு பத் பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு பறக்கும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த ஃப்ளைட் மாடலில் ட்ராவல் பண்ணவங்களோ இந்த ஃப்ளைட் மாடலில் ட்ராவல் பண்ண மாதிரி வேறு எந்த மாடல்லையும் அந்த அனுபவம் கிடைக்கல அப்படின்றது தான் நிறைய பேரோட கருத்தாகவும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.